வாங்க அன்பு ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். நவம்பர் 15க்குள் இது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். ரிஷபத்தை பொறுத்தவரை காலபுருஷ சக்கரத்தில் இரண்டாவது ராசியான உங்களுக்கு எப்பொழுதுமே மகாலட்சுமியின் அருள் இருந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியின் அதிபதியாக சுக்கிரன் பார்க்கப்படுகிறார். ரிஷபத்தை பொறுத்தவரை கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணி மிருகசீரிசம் 1, 2 பாதம் என்ற உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் கிரக நிலையை பொறுத்தவரை தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிரன், ரண ரூண ரேகஸ்தானத்தில் சூரியன், புதன் வக்கிரமாக, சப்தமிஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி, வக்கிரமாக ராகு என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வர வேளையில உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிர்ஷ்டமான நாட்களை பொறுத்தவரை உங்களுக்கு 2 நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கப்படுது. நவம்பர் 5, 6 இந்த 2 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கப்படுற வேளையில நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 23, 24, அதாவது இந்த மாதத்தோட கடைசியில 2 நாள் நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்களா பார்க்கப்படுது. பலன்களை பொறுத்தவரை இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். வீண் செலவுகள் ஏற்பட்டாலும் அந்த செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வரவு இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தில் பணத்தை எண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட வேணாம். ஆனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீண் செலவுகள்ங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதற்கேற்ற வருமானமும் அதை சமாளிக்கும் விதத்திலையும் உங்களுக்கு அமையப்போகுது. அதனால நீங்கள் வந்து வீண் செலவுகளை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து செய்யுங்க இந்த கால நேரத்தில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயணம் மூலம் பயணங்கள், இந்த கால நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் பயணங்களை அதிகமாக செய்ய வேண்டி வரும். அந்த பயணங்களால் வந்து பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு, மனல் சோர்வு எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுல இதே போல் 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்களை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் அலைச்சல் மட்டும் இல்லாமல் கனவுகளால் பிரச்சனைகள் வரலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் தூங்க முடியாத அளவுக்கு கனவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் இன்னும் ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பயணம் சார்ந்த விஷயங்களால சரியான நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தூங்க முடியாமலோ இல்லை சரியான நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கான எழுந்திருக்கணும்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து எல்லா விஷயத்துக்கும் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. குறிப்பாக இந்த கால நேரங்களில் உங்களுக்கு பயணங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த பயணங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்பாடு செய்கிற விதமாகவோ இல்லை அந்த பயணங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடலையும் மனதையும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றி வச்சுக்கிறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லது.
இப்படி அலைச்சல்கள் இருந்தாவே பார்த்தீங்கன்னா உடம்பு தானாக சூடாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சூடு சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று கோளாறு இது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் உடம்பு உஷ்ணத்தை குறைப்பதற்கான வழிவகைகளை இந்த கால நேரத்தில் தேடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பண தேவை இதுவரை இல்லாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் வந்து பண தேவை உங்களுக்கு அதிகமாக ஏற்படலாம். பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பண தேவை வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தோட முதல் பகுதியில் அதிகமாக தேவைப்பட்டாலும் மாதத்தோட நடுப்பகுதி இல்லை மாதத்தோட முடிவு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லாபங்கள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தில் நீங்கள் கடன் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, கடன் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக செயல்பட வேண்டியது முக்கியமாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இந்த கவனம் தான் உங்களுக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகள்லேருந்து தவிர்க்கும் விதமாக அமைய போது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது இந்த விஷயங்களை சார்ந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு இல்லாமல் உழைக்க வேண்டிய அவசியம் தேவை இந்த கால நேரத்தில் ஏற்படலாம். சில பேர்த்துக்கு என்னடா நம்ம வந்து இயந்திரம் போல வேலை செய்யணுமே அப்படிங்கிற எண்ணமும் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் செய்கிறீங்க இல்லையா ஓய்வு இல்லாத பணி, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தோட நடுப்பகுதி இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தோட கடைசி பகுதியில் உங்களுக்கு லாபகரமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் சார்ந்த வேலைகள் செய்கிறவங்களோ இல்லை நெருப்பு அது மாதிரி வேலை செய்கிறவங்களோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது ஒரு அவசியமாகவும் தேவையாகவும் பார்க்கப்படுது. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே இந்த கால நேரத்தில் உங்கள் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்துங்க. கவனம் செலுத்துறது மட்டும் இல்லாமல் அந்த வேலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து விடுவிக்கும் விதமாக அமைய போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குடும்பம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் இந்த கால நேரத்துலன்னு பார்த்தீங்கன்னா குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகளை உருவாக்கலாம். அந்த தேவையில்லா பிரச்சனைகளால் உங்களுக்கு வந்து டென்ஷன் ப்ரெஷர் எல்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிக்கிறது நல்லது. இப்படி நிதானமான போக்கை கடைபிடிக்கிறப்போ அந்த பிரச்சனையோட வேகமும் தாக்கம் குறையிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதனால் எந்த விஷயத்தில் செயல்பட்டாலும் சரி கவனமாக செயல்படுங்க. அதே போல் உங்களுக்கு வந்து வார்த்தைகள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கவனம் இருக்க வேண்டியது இந்த கால நேரத்தில் கொஞ்சம் ரொம்ப அவசியமாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாதத்தோட முதல் பகுதி, அதாவது முதல் ஒரு இரு வாரங்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த கருத்து வேறுபாடுகள் அதுவே தானாக சரியாகிறதுக்கான வாய்ப்புகளும் இங்கே மிக மிக அதிகமாக இருக்குது.
அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம், அதே மட்டும் இல்லாமல் நகை சார்ந்த செலவுகள் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக உருவாகலாம். அதனால் அதற்கு முன்னேற்பாடாக நீங்கள் இருந்துக்கிறது இந்த கால நேரத்தில் நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு கூடுதலான செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். முன்பை விட பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்புக்கோ இல்லை உணவுக்கோ மற்ற ஏதோ வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிள்ளைகளுக்கு அதிகமாக செலவுகளை செய்ய வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். உறவினர் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்க உறவினர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்குங்க. கவனமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் எதிர்பாலினத்திட்ட வந்து நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது இந்த கால நேரத்தில் நல்லது. பெண்களை பொறுத்தவரை குறிப்பாக பார்க்குறப்போ பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் வேலையில் காரணமாக நீங்கள் அலைய நேரிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அலுவலகத்துக்கு போயிட்டுருக்கீங்கன்னா உங்களால் தப்பு ஏற்பட்டிருக்காது, வேறு யாரோ ஒருத்தரால் தப்பு ஏற்பட்டிருக்கும், அதற்கு நீங்கள் அலைய வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தில் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு கல்வியை தவிர மற்ற கவனச்சிதறல்கள் இந்த கால நேரத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து மாணவர்களை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவனச்சிதறல் தப்பிக்கிறதுக்கு வந்து இறை வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா யோகா இது மாதிரி பண்ணுறப்ப என்ன ஆகுனா உங்களோட கவனச்சிதறல் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கவனச்சிதறல் குறையிறப்ப என்ன ஆகுனா நீங்கள் வந்து இப்போ கல்வியில் கவனத்தை செலுத்த முடியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலும் ஏற்றங்களையும் வெற்றிகளையும் பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் மாணவர்களை பொறுத்தவரை நீங்கள் வண்டி வாகனங்களில் போகிறப்போ ரொம்பவே முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ஒரு தேவையும் அவசியமாக இங்கே பார்க்கப்படுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தை எடுத்தாலும் வந்து அதில் முன்னெச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுக்கான பரிகாரங்களை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மகாலட்சுமியை வணங்கலாம். அப்படின்னா என்ன பண்ணலாம்னா சிவன் கோயிலில் குறிப்பாக இருக்க சுக்கிரன், அதாவது நவகிரகத்தை சுற்றி வந்து நீங்கள் சுக்கிரனுக்கு விளக்கு ஏற்றலாம். அப்படி ஏற்றப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான நன்மைகள் கிடைக்கும். நன்மைகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கும் ஏற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக பார்க்கப்படுது. இப்படி இருக்க வேலை நம்ம வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா கிரக நிலைகள், அதே போல் வந்து பொது பலன்கள். இப்போ அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம முதலாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை 2, 3, 4 பாதம். இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக உங்கள் ராசிக்கு சொன்ன மாதிரி உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்களை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி கொள்றதோ இல்லை அந்த அலைச்சல் வந்து எப்படி தப்பிக்கிறதோ இல்லை ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயங்கள்ல ஏதாவது பண்ணுற மாதிரி இருக்குது. பயணங்கள் சார்ந்து வரப்போ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறப்ப இந்த அலைச்சல் குறைவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அலைச்சல்கள், தேவையற்ற அலைச்சல்கள் நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா வகையிலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் அலைச்சல்கள் இருந்தாலும், ஒரு சில அலைச்சல்கள் தேவையற்ற அலைச்சல்களாக இருந்தாலும் இந்த கால நேரத்துல உங்க கிரக நிலைகளை சார்ந்து உங்களுக்கு நன்மைகள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதே போல மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இப்போ வந்து உங்களுக்கு அதிகமா இருக்குன்னே சொல்லலாம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உதவி செய்யறப்போ வந்து ஒரு செயல் வீரராக பார்க்கப்பட்டு உங்களோட மதிப்பும் மரியாதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்துல உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா பிரிந்து சென்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க வேணாம்னு சொல்லிட்டு போனவங்க கூட இப்போ வந்து நீங்க வேணும்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். அப்படி வந்தாங்களா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு இரு முறை சிந்திச்சுட்டு வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களால பிரச்சனைகள் ஏற்கனவே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இப்படி இருக்க நபர்கள் நம்மளுக்கு தேவையாங்கிறதையும் நீங்க ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சுட்டு செய்யறது நல்லது. அதே போல மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்க வேலை மேற்படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதே போல எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. இப்படி உங்களுக்கு நன்மைகளும் தீமைகளும் மாறி மாறி வர நேரத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல மகாலட்சுமி மற்றும் சுக்கிரனின் அருள் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா வர தடைகளையும் தாமத்தையும் நீங்க எளிதில் வெற்றியா மாற்ற முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இதுவரை இல்லாத அளவுக்கு நீங்க துணிச்சலா செயல்படுவீங்க. இதுவரை உங்களை பார்த்தவங்களுக்கே வந்து நீங்க வந்து ஒரு புது மனிதரா தோன்றுவீங்க. என்னப்பா இவரா, இவர் எல்லா விஷயத்துலையும் தயங்குவாரு, இவர் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுதியா வந்து முடிவு எடுத்துட்டு ஒரு செயலை உறுதியா செய்யறாரு அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல வரும். அதே போல வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதி வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மைகள் வந்து 80லேருந்து 90% அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்புகள் இந்த கால நேரத்துல பெருகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்க வேலையில உறவினர்கள் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உறவினர் மூலம் அதிகமான உதவிகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாம புதிய ஆடைகள், அந்த ஆபரணங்கள், அதே போல ஆடம்பர பொருட்கள் எல்லாமே வந்து உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து வீட்டுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படுற ஆடம்பர பொருட்களை எல்லாம் வந்து நீங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதே வேளையில பார்த்தீங்கன்னா வீடு மண் மனை வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகளும் சொல்லும் அதிகமாக இருக்கனால சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனமாகவோ தங்க நகையாவோ வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படிங்கிறது ஒரு முன்னேற்றமாக பார்க்கப்படுறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். அந்த பண வரவை வந்து நீங்கள் எப்படி வந்து மற்ற வகையில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த கால நேரத்தில் திட்டமிட்டு செயல்படுங்க. இப்படி திட்டமிட்டு செயல்படுறப்ப அது வந்து உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரது மட்டும் இல்லாமல் ஒரு தெவிட்டாத இன்பத்தை உங்கள் வாழ்க்கையில் பெருசாக தரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம 2 நட்சத்திரங்களை பார்த்த நிலையில் இப்போ நம்ம மூன்றாவது நட்சத்திரமான கடைசி நட்சத்திரம் மிருகசீரிசம் 1, 2 பாதம். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீராக இருக்கும். முன்பு இருந்த விஷயத்தை விட பார்த்தீங்கன்னா இப்போ சீராக இருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்றங்களும் லாபங்களும் இந்த கால நேரத்தில் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கு. ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழைய கடன்களை வசூலிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுவரை உங்களால் வசூலிக்க முடியாத வார கடன் கூட இப்போ வந்து உங்களுக்கு வசூலிக்கிற வரக்கடனாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வேலை இதில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலான வேலை செய்ய வேண்டியிருக்கும். அதே போல் கூடுதல் நேரம் வேலை செய்ய வேண்டியிருக்கும். இந்த வேலை பளுவு காரணமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமான சூழ்நிலையோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால கொடுக்குற வேலைகளை அந்தந்த வேலைகளை அந்தந்த நேரத்தில் முடிக்கிறதுக்கு பாருங்க. அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் தரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக உழைக்கிறது அதுக்கேற்ற ஊதியம் உடனே கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஊதியம் வந்து உடனே கிடைக்காது. இந்த மாதத்தோட நடுப்பகுதியில் பிற்பகுதியில் நீங்கள் இப்போ வந்து உழைப்பு அதிகமாக போட்டிங்கன்னா அதற்கேற்ற ஊதியம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கூட பணியாற்றுறவங்க இல்லை நண்பர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கால நேரத்தில் பேசுகிறப்ப பார்த்து பேசுங்க. சில வார்த்தைகளை யூஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ண வேண்டியது ரொம்ப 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 அவசியமாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இதே போல் 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்ம இங்கே சொல்கிற நன்மைகளை நன்மைகளாக எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை முன்னெச்சரிக்கை எடுக்கிறப்போ அந்த தடைகள் தாமதத்தோட வேகத்தையும் தாக்கத்தையும் குறைக்க முடியும். இல்லை அந்த தடைகள் தாமதத்திலிருந்து விலகலாத்துக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் மகாலட்சுமியும் அருள போகிறார். இத்தோட நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.